வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மத்திய மேற்கு வங்கக்கடலில் ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை ஆந்திராவில் தரையேறி தெலுங்கானா, மகாராஷ்டிராவை நோக்கி பயணித்தாலும் அரபிக்கடலில் இறங்காமல் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரும் நாட்கள் தென்மேற்கு காற்று தமிழகம் ஊடாக கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வரும் நாட்கள் இன்று செப்டம்பர் 12, நாளை செப்டம்பர் 13, 2 நாட்கள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் செப்டம்பர் 14ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 14ஐ விட 15 கூடுதலாகவும், 15ஐ விட 16, 17, 18 தேதிகள் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் வங்கக்கடலில் செப்டம்பர் 21ஆம் தேதி ஒரு நிகழ்வு ஒடிசாவுக்கு தெற்கு பகுதி மத்திய மேற்கு வங்கக்கடலில் மீண்டும் ஒரு நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் மீண்டும் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை என்பது தீவிரம் குறைந்து வடக்கு கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக தொடர்ந்து மழை வானிலையாக டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக வரும் நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை இந்த 4 மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் வடக்குள்ள மாவட்டங்கள் பெரும்பாலும் ராமநாதபுரம், விருதுநகர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த 4 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் இடம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களும் அதே வேளையில் சென்னை, வேலூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர், மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் லேசான மிதமான மழையாக ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை நாளை செப்டம்பர் 13ஆம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஏதாவது ஓரிரு இடங்கள், பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள இடங்களில் ஓரிரு இடங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் ஏதாவது ஒரு இரு பகுதிகளில் மட்டுமே மழை, குறைவான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் 13ஆம் தேதி. அதே வேளையில் இப்போது ஆந்திராவில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 14ஆம் தேதி படிப்படியாக மழை அதிகரிக்கும். இப்போது வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு தென்மேற்கு காற்றை ஈர்க்கும் என்பதால் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நாளை செப்டம்பர், மன்னிக்கணும், செப்டம்பர் 14ஆம் தேதி நிகழ்வு தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இரு காற்று இணைவின் காரணமாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு குறைவாகவும் மற்ற இடங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் காற்று பகுதிக்கு குறைவாகவும் மற்ற இடங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 14ஆம் தேதி. செப்டம்பர் 15ஆம் தேதி காற்று பகுதிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கிழக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை தொடங்கும். கணவாய் பகுதிகளுக்கு குறைவாகவும் அதற்கு கிழக்கே கூடுதலாகவும் அதைவிட கிழக்கே மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் மேலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மேலும் கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழை ஒரு பகுதியில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் செப்டம்பர் 15ஆம் தேதி. செப்டம்பர் 16, 17, 18 தேதிகளும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 19ஆம் தேதியிலிருந்து மழை தீரும். காற்று பகுதிக்கு சற்று ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதாவது வங்கக்கடலில் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி ஒடிசா அருகே தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு செப்டம்பர் 21ஆம் தேதி தீவிரமடைந்து மிக ஆந்திராவுக்கும் சென்னைக்கும் மிக நெருக்கமாக முன்னேறி வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. தீவிரமாக காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் செப்டம்பர் 25ஆம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வு தமிழகம் மிக நெருக்கமாக வரும் என்பதால் தமிழகத்துக்கு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் செப்டம்பர் 20, 21, 22 தேதிகளில் ஒரு மழை வானிலையாக பெரும்பாலான நேரங்களில் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள் மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் செப்டம்பர் 19, 20, 21 தேதிகளில் கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான நேரங்களில் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மிதமான சாரல் மழையாக கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை முன்னேறி வர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 19, 20, 21 தேதிகளில் வட மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமாக இருந்தாலும் காற்று பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது.
செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 22ஐ விட 23, 24, 25 தேதிகள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவம் சீராக தொடர வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு செப்டம்பர் 25ஆம் தேதி ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலனம் என்பது தீவிரம் குறைந்தே காணப்படும். தென்மேற்கு பருவமழை சீராக மேற்கு தொடர்ச்சி மலைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இம்மாத இறுதியில் தென்சீன கடலிலிருந்தும் ஒரு நிகழ்வு வடகிழக்கு வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வால் தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் சீராக தொடர வாய்ப்புள்ளது. இம்மாத இறுதியிலும் மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இன்று செப்டம்பர் 12ஆம் தேதி தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை செப்டம்பர் 13ஆம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன தீவிரம் குறைந்து காணப்படும். அதே வேளையில் இப்போது மத்திய மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது செப்டம்பர் 14ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். காற்று பகுதிக்கு குறைவாகவும் மற்ற இடங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 15ஆம் தேதி காற்று பகுதிக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, தென்காசியாக இருந்தாலும் சரி, அதே வேளையில் பொள்ளாச்சியாக இருந்தாலும் சரி, அனைத்து மாவட்டங்களுக்குமே தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 15ஆம் தேதி. செப்டம்பர் 16, 17 தேதிகள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை, மிக கனமழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 18ஆம் தேதி வரை தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் செப்டம்பர் 19ஆம் தேதி முதல் காற்று பகுதியை ஒதுக்கி மற்ற இடங்களில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 19, 20, 21 தேதிகளில் காற்று பகுதிக்கு குறைவாகவும் மற்ற இடங்களில் பரவலாகவும், அதிலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு செப்டம்பர் 20, 21, 22 3 நாட்கள் ஒரு மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு மிக நெருக்கமாக சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் சென்னைக்கு ஒரு தொடர் மழை போல கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு செப்டம்பர் 19ஆம் தேதியிலிருந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் காற்று பகுதியை ஒதுக்கி ஒரு பரவலான மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 19ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை, 22ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக கடலோர மாவட்டங்களுக்கும் மழையின் அளவு குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் 12, 13, 14 இந்த 3 நாட்கள் தென்காசி கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளாம் தென்மேற்கு காற்று கிழக்கு நோக்கி சற்று வலுவாக பயணிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. அதேவேளை மீண்டும் செப்டம்பர் 19ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் படிப்படியாக கணவாய் பகுதிகளில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் இன்று முதல் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும். ஆனால் செப்டம்பர் 12, 13 இரு நாட்கள் அதிகரித்தாலும் செப்டம்பர் 14ஆம் தேதி காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு ஒடிசா அருகே தீவிரமடையும் என்பதால் மீண்டும் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஒடிசாவுக்கு தெற்கு பகுதி ஆந்திராவில் தான் தீவிரமடையும். இதன் காரணமாக வரும் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 19ஐ விட 20 காற்றின் வேகம் சற்று கூடுதலாகும். 20ஐ விட 21, 22, 23, 24, 25, 26ஆம் தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு சற்று அச்சுறுத்தலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.